லலிதா சிஸ்டர். மித்ரன் அண்ணா உண்மையை சொல்றீங்க. கண்டிப்பா கண்டிப்பா, thanks Mithran. அநேக ஓநாய்கள் இருக்கிறார்கள், அவர்களும் மாட்ட வேண்டும் கண்டிப்பா. ஆனா ஜான் ஜெபராஜ் அளவுக்கு சாட்சி, அதாவது பரிசுத்தத்தை உடைக்கிற லெவல்ல யாரும் இல்ல. ஒரே மவுண்டன் ஆஃப் காட் அவங்க சொல்லியிருக்காங்க, இதே போல அநேக ஓநாய்கள் இருக்கிறார்கள், அவர்களும் மாட்ட வேண்டும். ஜான் ஜெபராஜே எல்லாத்துக்கும் ஒரு லெசனா இருப்பாரு. ஜான் ஜெபராஜ் உடைய இது அனைவருக்கும் ஒரு பாடமா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்து ஜஸ்வின் ப்ரோ, அப்ப குடிக்க வைக்கிறதுக்கு டிஎம்கேக்கு நீங்க ஓட்டு போடுறீங்களே, அந்த பாவம் யார் மேல வரும்? ஏப்பா இங்க இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு போவான், அதெல்லாம் யாரையும் தடுக்க முடியாது. இங்க வைக்காம இருந்தா இன்னொரு ஊர்ல போய் வாங்கி குடிப்பான். அவன் குடிக்க கூடாதுன்னு நம்ம பிரேயர் தான் பண்ணணும். இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும். எல்லாரும் ஜான் ஜெபராஜ் மாதிரி கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜஸ்வின் பிரதர், ஷெக்கீனா ஐயம், உங்களுக்குள்ளே கிறிஸ்து இருந்தால் நாம் ஏன் நியாயம் தீர்க்கல? நியாயம் தீர்க்கல சிஸ்டர், நடந்ததை சொல்றேன், அவ்வளவுதான். உங்களுக்கு தான் அவர் செய்த குற்றத்தை அது உங்களுக்கு என்ன சொல்றது, அவர் குற்றம் செய்தாருங்கிறத உங்களால ஓகே பண்ண முடியல. நீங்க தான் உங்க மேலதான் தவறு இருக்கு, அது தெரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே மனைவியும் பிள்ளையும் நடுரோட்ல விட்டு வந்தவன், அடுத்த ஒரு மனைவி கூட வாழ்ந்தவன், நான் சும்மா கிஸ் அடிக்கேன்னு சொல்றவன் எப்படி இருப்பான்? அவன் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா கூட இருக்கவங்க இப்ப எல்லாரும் அவங்க ஃபைனான்ஸ் பண்ண எல்லாருமே அழுறாங்க. ஒருத்தவங்க அவன் பாட்டு எல்லாத்துக்கும் ஒருத்தவங்க தான் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க கூட்டி சொல்லியிருக்காங்க, தம்பி இப்படி சின்ன பிள்ளைங்க கூட நீ இப்படி இருக்கியாம தம்பி, இனிமே இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு. நான் போதையில நான் என்ன செய்யறேன்னே தெரிய மாட்டேங்குன்னு இருக்கேன் ஜான் ஜெபராஜ். அதோட அவங்க ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்றதை விட்டுட்டாங்க. அவங்க ஜூனோட நிப்பாட்டிட்டாங்க ஜான் ஜெபராஜ்க்கு சப்போர்ட் பண்றது. அதோட அந்த ஜான் ஜெபராஜுக்கு முன்னாடி உள்ள அந்த பாட்டு ஒரே இதுலதான் வரும், அது அப்படியே ஸ்டாப் ஆயிட்டு அந்த பிராண்ட். அமேன் சத்தியவான் சுகிர தகஹெப்சி, you have no job. ஆமா, எனக்கு வேலை இல்லை, வேலை தரீங்களாக்கா சுகிதாக்கா? இதுக்கா நான் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் ப்ரொப்ரேட்டருக்கா, கோல்டா மேயர் எலக்ட்ரிக்கல்ஸ் நாசரேத். வாங்க. இருந்தா நீங்க வேணா ஒரு நல்ல வேலை தாங்களே எனக்கு. அப்புறம் எதுக்கு வீடியோ பாக்கீங்க?
இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி சம்பாதிச்சாரு. அவர்கிட்ட கேப்பீங்களா நீங்க? சுகிதாக்கா, ஜான் ஜெபராஜ் என்னக்கா வேலை பார்த்தாரு சொல்லுங்க. சொல்லுங்கக்கா. மூட்டை தூக்குனாரா இல்ல உங்க வீட்டுல வந்து வேலை செஞ்சாரா? குடிச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைல ரேப் பண்ணிட்டு அலைஞ்சான் உங்க ஜான் ஜெபராஜ். தங்க சேக்கா, அவன் என்னக்கா வேலை செஞ்சான்?
அவ
எல்லாரையும் சொல்ல முடியும் சரியா? ராஜ்குமார் நல்லா பேசுறீங்கண்ணா, thanks thanks Rajkumar. Justin life bro, உங்க ஃபேமிலிய பாருங்க. அதாவது அதாவது இது வந்து மிரட்டல் என்ன, உங்க ஃபேமிலிய பாருங்க. ஐயோ ஐயோ. எல்லாம் பார்த்துட்டு தான் இங்க இருக்கோம் பிரதர். மாளவிகா அண்ணா லைவ்ல நேத்தே உங்களை எல்லாரும் திட்டினாங்க, நீங்க விடுங்க. கேவானா உங்களை திட்டுறாங்க, எதுவும் பேசாதீங்க ஜான் ஜெபராஜ் பத்தி. ஐயோ, அதுக்குன்னு விட முடியுமா? எல்லாத்தையும் மன திரும்ப வைக்கணும்ல, கர்த்தர் பின்னாடி கூட்டு வரணும்ல, சத்தியம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியணும்ல. எது சத்தியம்? தன்னை போல் பிறனை நேசியதான் சத்தியம். நமக்கு அந்த மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? நம்ம வீட்டு பிள்ளைக்கு இத மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்போம் சொல்லுங்க. ராஜ்மலர், கர்த்தர் அந்த காரியத்தை பார்த்து ஐயோ, பார்த்து கொள்ளட்டுங்க. நாங்க நியாயம் தீர்க்கல, நடந்ததை சொல்றோம். என்ன ராஜ்மலர் அக்கா, உங்க வீட்டுல உங்க பேத்திக்கு, உங்க பேரனுக்கு, உங்க பிள்ளைக்கு இப்படி நடந்தா நீங்க பேசுவீங்களாக்கா? ராஜமலரு, ராஜ்மலர் பேசுவீங்களா? ஜான் ஜெபராஜ் கூட்டு போய் விடுறீங்களா சின்ன பிள்ளைங்களை? ஐயோ ஐயோ. ஜான் ஆண்ட்ரூ not every. ஆமா, இது நல்லது. யாரும் பெர்ஃபெக்ட் இல்ல, அதனால யாருனாலும் எப்படி இருக்கலாம். இதாண்டா உங்களை சாத்தான் ஜான் ஆண்ட்ரூ சாத்தானின். எங்களெல்லாம் நாங்க வந்து கிறிஸ்துக்குள்ளே வாழ்றோம், கிறிஸ்துக்குள்ளே இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் வலிக்கெல்லாம் விளைய மாட்டோம், தெரிஞ்சுக்கங்க. உறுதியா சொல்ல முடியும், வலிக்கு வந்து விளைய மாட்டோம். ஜான் ஆண்ட்ரூ, நீங்க வேணா அப்படி இருப்பீங்க, ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கு. யாரும் பெர்ஃபெக்ட் இல்லைன்னு நினைச்சா நம்ம எப்படினாலும் இருக்கலாம். அப்படிதானே ஜான் ஆண்ட்ரூ? எப்படி நீ ஒரு பாஸ்டரா தான் இருப்ப, அப்புறம் உன் கூட வர்றவன் எப்படி இருப்பான்? ஜஸ்வின், அப்போ குடிக்க வைக்கணும்னு நீங்க ஓட்டு போடுறீங்களே, அதப்பா ஏங்க இங்க குடிக்க இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு குடிக்க போவான். நான் ஓட்டு போடுறது பாத்தீங்களா? நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
ஆமா, நீங்க ஜெயலலிதா ஓட்டு போட்டீங்களா? அவங்க என்ன குடிக்க வைக்கலையா? என்ன பிரதர், அப்ப நீங்க யாருக்குமே ஓட்டு போடலையா? Don't be so pride. ப்ரைட்லாம் கிடையாது. என்ன சொல்றது, நீங்க தான் ப்ரைட்ல இருக்கீங்க. இந்த ஜான் ஜெபராஜ், முதல்ல இந்த ஜான் ஜெபராஜ் குரூப் இருக்குல்ல, நீங்க முதல்ல இந்த சினிமா பாட்டை ஸ்டேட்டஸ்ல வைக்கிறத விடுங்க. ஜான் ஜெபராஜ் பேதரேக்கு அவ்வளவு பேர் சினிமா பாட்டு தான் வச்சிருக்கான். சினிமா பாட்டை முதல்ல ஸ்டேட்டஸ்ல வைக்கிறத விடுங்க, கிறிஸ்துக்குள்ள வாங்க. அவர் தப்பு பண்ணார்னு ப்ரூஃப் இருக்கா ப்ரோ? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளுங்க ப்ரோ, தப்பு பண்ணாருன்னு ப்ரூஃப் இருக்கா ப்ரோன்னு. ட்ரிங்க் பண்ணுவாரு அவர் கூட இருந்து. ப்ரோ இன்னும் வந்து கொஞ்ச நாள்ல எல்லாமே வந்துரும். ரஞ்சித் மெல்கி, இப்ப நான் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டா எல்லாத்தையும் சொல்லாம இருக்கேன் ப்ரோ. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காமிச்சிருவாங்க. இன்னும் ஒரு வாரம் போருங்க. உங்க ஜான் ஜெபராஜ் அப்பவும் நீங்க வருவீங்க, இதெல்லாம் தப்பா? அந்த ஒருத்தர் வந்தார மேல, யாரு? ஜான் ஆண்ட்ரூ. அது எல்லாரும் பண்றது தானே, யாரு பெர்ஃபெக்ட்? ஜான் ஜெபராஜ் எல்லாமே பண்ணலாம். ஐயோ ஐயோ. First understand I am not supporting his mistakes. சரி விடுங்க. கவிஞர் டை கேபா ஐயா ஒரு திருட்டு நாயே, thank you. உங்களுக்குள்ள ஜான் ஜெபராஜ் இருக்கு. 666 ரைட்டு. அப்போ குடிக்க. Hi bro Sunil cross, hi bro. Jaswin life உனக்கு என்னன்னாலும் சொல்லிக்கங்க. Sheeba, John Jebaraj have talents given by God but misused. Correct sister. தெரியாதவங்க இப்படிதான் பேசுவாங்க. நான்லாம் ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு ஜான் ஜெபராஜ் பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு. நீங்க இப்ப நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணோடனே வீடியோ போட்டிருப்பேன் ஜான் ஜெபராஜுக்கு, பாருங்க தெரியும். அதெல்லாம் இன்னைக்கு நடக்கு. ஒட்டைக்கணும்டா. கவினருள் வாங்குகாரு. கவினருள், நாங்க நாசரேத்துல இருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்க கவினருள்? வாங்க. உங்க அட்ரஸ் கொடுங்க கவினருள். கவினருள், கவினருள், உங்க அட்ரஸ் கொடுங்க கவினருள். நானே வாரேன் கவினருள். ஒரு ஸ்கிரீன்ஷாட் போதும். மூஞ்ச உடைக்கணுமாம. கவினருள் வந்து உடைச்சிட்டு போங்க மூஞ்ச. பாவம் செய்த அது துணிகிற பாவம் மொத்தத்துல ஜான் ஜெபராஜ். இது நிறைய போயிட்டே இருக்கு. இந்த துணிகிற பாவம் வந்து என்ன சொல்றது, அதுல இருந்து ஜான் ஜெபராஜ் வெளியே வரணும். ஜே ஜே ஒரு சாத்தான் கரெக்டா போட்டிருக்காரு. நான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன் கடந்த 3 வருஷமா. அதாவது அவர் நம்ம ஏதாவது சொன்னோம்னு வைங்களேன் கிரிஞ்சுன்றவாரு. இப்போ ஒருத்தர் சொன்னார்ல நோ ஒன் பெர்ஃபெக்ட்னு, நம்ம ஒரு சாக்கு போக்கு நம்ம பண்ற தப்புக்கு இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதுல ஒண்ணும் இல்ல. ஜான் ஜெபராஜ் இனிமே வந்து ஜெயிலுக்குள்ள போன பிறகு அவர் ரொம்ப பாடு அனுபவிப்பாரு. என்ன சொல்றது, அதுல இருந்து அவரு காக்கப்படணும். அதுக்காண்டி எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. அதுக்கு அவருக்கு தாங்கிறதுக்கு சக்தி வேணும். அவர் எதையுமே ஒரு தாங்கக்கூடிய ஆள் இல்ல. ரொம்ப ரிச் லைஃப் வாழ்ந்த ஆளு. அதுக்கப்புறம் அதுல இருந்து அவர் வெளியே வர்றதுக்கும் நிறைய ஃபைனான்சியல் சப்போர்ட் எல்லாம் தேவைப்படும். எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க ஜான் ஜெபராஜுக்கு, அவ்வளவுதான் சொல்வேன். என்ன இருந்தாலும் அவரும் ஒரு மனிதர் தான். அவ்வளவுதான். Okay friends, bye, good night. 33 நிமிஷம் பேசியாச்சு. Bye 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 friends, bye.